இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் 9ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித லியோகாதியா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லியோகாதியா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஸ்பெயின் நாட்டில் உள்ள சடோலோதோ என்ற இடத்தில் இருந்த ஒரு மதிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தவர். இவரது காலத்தில் ரோமையை ஆண்டு வந்த தியோக்ளசியன் என்ற மன்னன் கிறிஸ்தவர்களை பிடித்து துன்புறுத்தியும் கொலை செய்தும் வந்தான். தியோக்ளசியன் மன்னனுக்கு கீழ் ஆளுநராக இருந்தவன் டெசியானுஸ் என்பவன். அவன் லியோகாதியா கிறிஸ்துவின் மீது மிகுந்த பற்று கொண்டிருப்பதை அறிந்து பலவந்தமாக இழுத்துச் சென்று மிக கொடுமையாக சித்திரவதை செய்து கிறிஸ்துவை மறுதலிக்கச் சொன்னான். ஆனால் இவர் தனது நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்ததால் அவன் இவரை சிறையில் தள்ளி மீண்டுமாக சித்திரவதை செய்தான். இதற்கு நடுவில் யுலேலியா என்ற புனிதை தன்னை போன்று சித்திரவதை செய்யப்படுவதை அறிந்து இவர் மிகவும் வருந்தினார். அவருக்காக இவர் தொடர்ந்து மன்றாடினார். சிறையில் இவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை மிகுதியானதால் இறைவனிடத்தில் இவர் தனது உயிரை எடுத்துக்கொள்ளுமாறு மன்றாடினார். அதன்படி இவர் டிசம்பர் 9ஆம் நாள் இறையடி சேர்ந்தார். இவ்வாறு பல வேதனைகளை அனுபவித்து இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையை இழக்காது வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் பல விதங்களில் பல வேதனைகளை அனுபவிப்பவர்களுக்காக மன்றாடுவோம். இறையாசிரால் அவர்கள் தங்களுடைய வேதனைகளில் இருந்து விடுபட்டு நல்வாழ்வு வாழக்கூடிய தருணங்கள் கிடைக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.